வணக்கங்க நான் மாதிரன் மார்க்கெட் பிளேஸில் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம் நிறைய பேர் வந்து ஒரு அரை ஏக்கர் கால் ஏக்கர் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருந்திருந்தா கேட்டிருந்தீங்க சூப்பராக இருக்க போகுதுங்க சார் நின்று பேசிகிட்டு இருக்கே கரெக்டாக இந்த ஃபார்ம் ஹவுஸோர் இருக்கிற இந்த தோட்டத்தோட பரப்பளவு ஐம்பது சென்ட்டுங்க இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டம் ஸோ ஈரோட்ல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா நேர் எலுமாத்தூருங்க எலுமாத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு இப்படி சோழங்காபாளைய இருந்து எலுமத்தூர் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க நல்லா பர்ஃபெக்டாக இருக்கு ஒரே ஸ்கொயராக ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணிருக்குங்க இதுக்கு வரக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அடி மண் பாதைங்க எல்லாமே ரெக்கார்ட் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த வேலையுமே பண்ண வேண்டாம் இதில் வீடு எப்படி இருக்குது தண்ணி வசதி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றோன்னா வீடியோக்களை பார்த்தாரெல்லாம் வாங்க இதை இது அப்படியே வீடியோக்கள் நடுவில் காமிச்சிருப்பேன் பார்த்துருப்பீங்க நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறதாங்க என்ட்ரன்ஸில் நல்லா பர்ஃபெக்டாக ஒரு பண்ணை வீடு செட்டப்பில் பக்காவாக இருக்குதுங்க கீழே ஃப்ளோரிங் வந்து எல்லாமே பக்காவாக டைல்ஸ் போட்டிருக்காங்க டோருமே எல்லாமே உட்டன் டோர் தான் நமக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா சிட் அவுட் எல்லாமே பக்காவாக இருக்குது உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நமக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துருதுங்க அது போக வெளியே அவுட்ரு பாத்ரூமே வந்துடுது ஸோ ஒரு தோட்டத்துக்குள்ளே ஏற்ற மாதிரியான பண்ணை வீட்டுக்கு பக்கா செட்டப் இருக்குங்க எந்த ஒரு இதுவுமே இல்லை இதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீயாக நமக்கு வீட்டு சர்வீஸ் அந்த கணக்கும் நமக்கு வந்துடுது அது போக தனிப்பட்ட முறையில் ஒரு போரு தண்ணி டேங்க் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துடுதுங்க வீடு பார்த்துருப்பீங்க இதுதான் நல்ல தோட்டம் நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயரா இருக்கு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து செவ்வெல்லி மரம் ரெண்டு மரம் இருக்குங்க அது போக சப்போட்டா மரம் மாமரம் நெல்லிக்காய் மரம்னு சொல்லிட்டு எல்லாமே காச்சிட்டு இருக்க ஸ்டேஜ்லயே இருக்கு பக்காவான செட்டப்பில் இருக்குங்க அது போக நின்று பேசிகிட்டு இருக்கிற எம்டி ஸ்பேஸே கிட்டத்தட்ட ஒரு இருபது சென்ட்டுக்கு பக்கமாக இருக்கும் இதில் நீங்கள் பலப்பட்ட ஃப்ரூட்ஸ் நீங்கள் எது வேணாலும் இதில் நீங்கள் பிளான் பண்ணி வைக்கலாம் தண்ணிக்கு பிரச்சனையே இருங்க ஏன்னா இந்த சைடு டோட்டலாகவே இல்லாமல் எல்பிபி தான் பாயுது இங்கேயுமே போர் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது அடியில் ஒரு போர் இருக்குங்க அதுவே நமக்கு போதுமானது பண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட் சாய்டுங்க பியூர் செம்மண்ணாக தான் இருக்குது அதனால் எது கல்டிவேட் பண்ணாலும் சூப்பராகவே வரும் அப்புறம் மெயின் ரோட ஒட்டி வரங்காட்டி நல்ல ஒரு வேல்யூஷனான ப்ராப்பர்ட்டினே சொல்லுவாங்க ஏன்னா இவ்வளோ காம்பேக்டாக எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை அதனால் எல்லா வகையிலுமே இது பர்ஃபெக்டாக இருக்குங்க பரப்பளவுமே பார்த்துருப்பீங்க நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குங்க ஐம்பது சென்ட் இதில் நமக்கு பண்ணை வீடுமே வந்துருது டோட்டலாக ஃபுல்லாக ஃபென்சிங்கும் பண்ணியிருக்காங்க தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க ஈஸியாக நமக்கு ரோடு அசஸ் நெய்பர்ஸில் வீடு எல்லாமே இருக்குங்க இதனுடைய விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பர்சன்ட் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க அப்போ மொத்தமாக கணக்கு போட்டிங்கன்னா மொத்தமாக எழுபது லட்ச ரூபா வருங்க நல்லா வீட்டோட தண்ணி வசதியோடவே இருக்குது பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரோம் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ